தமிழ் சினிமானாலே ஏவிஎம், ஏவிஎம் என்றாலே இந்த உலக உருண்டை. 1960களின் தொடக்கத்தில் நிறுவப்பட்ட இந்த உலக உருண்டை பல திரைப்படங்களில் காட்டப்பட்டுள்ளது. சென்னை மக்கள் இதை ஒரு புராதன சின்னமாக தான் பார்க்குறாங்க. இந்த உலக உருண்டை ஐடியா எப்படி வந்துச்சு அப்படின்னு நிருபர்கள் வந்து ஒரு முறை சரவணன்கிட்ட, avm Saravanan அவர்கள்ட்ட கேட்டபோது அவர் சொன்னார், AVM Studio ஆரம்பத்தில் காரைக்குடியில் தான் இருந்துச்சு. அங்கே ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டது. அதன் பிறகு காரைக்குடியிலேருந்து சென்னைக்கு ஸ்டுடியோவை மாற்றினோம். முதல்ல சென்னை ஸ்டுடியோவுக்கு பவர் சப்ளை இல்லாமல் இருந்துச்சு, அதனால் வர முடியாமல் இருந்தது. அப்புறம் சென்னைக்கு ஸ்டுடியோவுக்கு கரண்ட் சப்ளை கிடைச்சது, உடனே சென்னைக்கு மாற்றிட்டோம். அது மாற்றி சில வருஷத்தில் தான் இந்த ஐடியா வந்தது. எங்கள் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் தான் அதை முழுசாக டிசைன் பண்ணாங்க. அப்புறம் பாம்பேயில் அந்த டிசைனை கொடுத்து இந்த உலக உருண்டையை செஞ்சோம் அப்படின்றாரு சரவணன். கிட்டத்தட்ட 6.5 ஏக்கர் பரப்பளவில் அமைந்த AVM Studio தமிழ் திரைக்கு ஆற்றிய பங்கு மிக மகத்தானது. பலதரப்பட்ட சிறந்த நடிகர்களை, சிறந்த இயக்குநர்களை, ஏன் 5 முதல்வர்கள் வந்து இந்த ஸ்டுடியோவில் வந்து பணியாற்றியிருக்காங்க. அந்தளவு தமிழ் சினிமாவும் ஏவிஎம்மும் பிரிக்க முடியாத ஒன்றாவே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 80 ஆண்டுகளை கடந்து இன்னமும் அந்த ஸ்டுடியோ இயங்கிட்டு இருக்கு. இதோட பெரும்பகுதி வந்து அடுக்குமாடி குடியிருப்பாக மாற்றிட்டாங்க. கொஞ்சம் தான் அந்த ஏவிஎம் கார்டன்ற ஒரு பகுதி மட்டும்தான் இப்போ ஸ்டுடியோவுக்கு இது சினிமாக்களுக்கோ இல்லை ஷூட்டிங்க்கோ பயன்படுத்திட்டு இருக்காங்க. மீதி அப்புறம் ஏவிஎம்மோட ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் அங்கே இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. மீதி வந்து எல்லாமே வந்து கிட்டத்தட்ட அடுக்குமாடி குடியிருப்பாக மாற்றிட்டாங்க. ஏவி மெய்யப்பன் அவர்கள் வந்து 1945ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி தான் முத முதல்ல ஏவிஎம் ப்ரொடக்ஷன் நிறுவனத்தை ஆரம்பித்தாங்க. இந்த நிறுவனம் தொழில்நுட்ப வளர்ச்சியை கையாண்டு பின்னணி பாடல்கள் பாடுவது, பின்னணி குரல் கொடுப்பது என்று 2 புதிய அத்தியாயங்களை ஏவிஎம் நிறுவனம் தான் தமிழ் சினிமாவில் துவக்கி வைத்தது. 1937இல் பின்னணி பாடும் முறையை நந்தகுமார் என்ற படத்தில் அறிமுகப்படுத்தினார் ஏவி மெய்யப்ப செட்டியார். பிரபல பாடகி லலிதா வெங்கட்ராமன் இந்த படத்தில் பாடல்களை பாடியிருந்தார். அதே போல படங்களை டப்பிங் செய்யும் முறையையும் ஏவிஎம் நிறுவனம் தான் முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது. அது மட்டுமல்ல, நடிகர் திலகம் Sivaji Ganesan, S S Rajendran, TR Mahalingam, Kamal Haasan, Vyjayanthi Mala, Sivakumar, Nageswara Rao, Vijayakumari, Kannada நடிகர் ராஜ்குமார், பண்டரிபாய், மைனாவதி இப்படி ஏராளமான நட்சத்திரங்களை இந்திய சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தியது இந்த ஏவிஎம் நிறுவனம்தான்.
இயக்குநர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா A.T. Krishnasamy, M.V. Raman, Pa Neelakandan, K. Shankar, Bhimsingh, A.C. Trilok Chandar, S.P. Muthuraman, Ramanarayanan, Rajasekar இப்படி பல முன்னணி இயக்குநர்களையும் அறிமுகப்படுத்தியது ஏவிஎம் நிறுவனம் தான். இப்படி கிட்டத்தட்ட 175 படங்களை தயாரித்த உருவாக்கிய இந்த ஏவிஎம் நிறுவனம், அந்த AVM Studio இன்றைக்கி வந்து இல்லை. கிட்டத்தட்ட 5 வருஷமாக வந்து எந்த படப்பிடிப்புகளும் வந்து அந்த ஏவிஎம் ஸ்டுடியோவில் நடத்தப்படலை. சரி, இப்போ எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. AVM Studio வந்து இப்போதைய நிலை என்ன அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை போட்டிருக்கோம். பாருங்கள். ஸ்டுடியோவில் என்ன மாற்றங்கள் நடந்தாலும் இந்த உலக உருண்டை மட்டும் சுற்றுறதை நிறுத்தவே இல்லை. ஆம், இது நம்பிக்கையின் வெற்றியின் அடையாளம்.